போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னி ஆணவ பாம்பு எமது அறிவெனுமோர் பூரண சுடர்களுமது பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தீசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கென நீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய். நன்னாள் விண்ணப்பம்.
போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணித்திங்கள் 10ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 24, திங்கட்கிழமை, மூன்றாம் பிறை நாளை காலை 3:30 மணி வரை, உத்திராடம் விண்மீன் மாலை 6 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 780வது திருக்குறள். புறந்தார் கண்ணீர் மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்து கோள் தக்கது உடைத்து. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, கானப்பேராம் காளையர் கோயில், மூன்றாம் திருமுறை. உரித்தலைச் சுரையொடு குண்டிகை விடித்து உச்சி வரித்தலும் பொத்தலும் பயனிலை பாவிகால் மரித்தலை மடப்பிடி வளரிளங்கொழுங்கொடி கரித்தெழு கானப்பேர்கை தொழல் கருமமே. காட்டகத்தாடலான் கருதிய கானப்பேர் கோட்டகத்திலவரால் குதிகொளும் காழியான் நாட்டகத்தொங்கு சீர் ஞான சம்பந்தன பாட்டகத்திவை வளார்க்கிளையாம் பவமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. பத்து கொலாமவர் வம்பின்கண் பாம்பின்பல் பத்து கொலாமையிரும் நெறிந்துக்கன பத்து கொலாம் அவர் காயப்பட்டாந்தலை பத்து கொலாம் அடியார் செய்கைதானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. நின்று கவலம்பல கொள்கையரொடு மெய்யிலிடு போர்வையவரும் நன்றியறியாத வகை நின்ற சிவன் மேவுமலை நாடி வினவில் குன்றில் மழை துன்று பொழில் நின்ற குளிர் சந்தி முறிதின்று குழாவி கன்றினொடு சென்று விடி நின்று விளையாடு காளத்தி மலையே. காடதிடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமொடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சைவயம் அன்னு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்த நுரை நல்ல தமிழின் பாடலொடு பாடுமிசை வல்லார் பரலோகம் எளிதே. ஏனாதி நாயனார் பட்டினத்தார், ஆளவந்தார், கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள், கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், சுகபிரம்மரிசி, திருச்சி குன்றிமணி சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு தருமபுரம், திருநீலக்குடி, திருக்கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுல வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. சீர்மையில் சமணரொடு சீவரக்கையர் நீர்மையில் உரைகள் கொள்ளாத நேசற்கு பார்மலி வெறும் செல்வம் வரிந்து நல்கிடும் சீர்மையினானிடம் திருவிற்கோலமே. கோடல் வெண்பிறை அனை கூகமேவிய சேடன செழுமதில் திருவிற்கோலத்தை நாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தன பாடல் வல்லார்கள் கில்லை வாவமே. சிவஞான போதம். அவன் செம்மலனொன்றாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் கொலைமறுத்தல் 20. ஊனும் சாதிகள் மிருகாதிகள் அறம்புண்டவையுளும் முன்புழு இற்றால் நீ தானென உந்தினல் பொழுது ஓர் இழிவு விதா புரியின் மைந்தர்தாமும் செய்யார் மாநிலத்தில் பாலர் பித்தர் தெளிந்தும் எழுக்கு எற்றின் உண்டோர் மறுக்கொணாது ஊன் ஆன்ம இச்சை கருதி முறையல்லாதாரை தோய்ந்து உரின் ஊனருந்தல் செய்யே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் அந்தாதி. முனிவனே உந்தாள் நாள்தோறும் போற்றி மூதுணர் நால்வர்கள் அருளும் இனிய செந்தமிழால் இடர்களைந்து அன்பால் ஏத்திடும் பேருதுந்தாண்டாய். முனிவனே முழுதுணரும் விஞ்ஞான முதல்வனே செம்பொருளே சுடரே கனிகுரு சாரே கரும்பினல் தெளிவே கருத்தினில் ஒளிதரு மணியே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தம்மோடு தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் போது நல்ல உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு கடவுளை வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம்புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமரும் பரதார நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் பேராசிரியர் உமாமகேஸ்வரி நக்கா கல்பனா, இலக்கியவியல் காயத்ரி தேவியின் தோழி மோனிகா, இலக்கியவியல் ரஞ்சிதா, அருண்கிருஷ்ணன் ஆகியோரும் மணநாள் காணும் பொம்மநாயக்கம்பாளையம் பழனிவேல் சரண்யா இணையர், இலக்கியவியல் நித்யாவின் பெற்றோர் முருகேசன் காஞ்சனா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓருலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார்முழுதும் பொருள்துறையில் சமநே நீதி, பலநாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் பொங்கவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் நகர்த்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.